கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக மீண்டுமாய் உங்களை சந்திக்கிறேன். உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்று. அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தன்னை தானே சிந்தித்து நிதானித்து பாருங்கள். உங்களை குறித்து நீங்கள் எப்படி எடை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று. ஒரு பக்கம் நீங்கள் உங்களை குறித்தான ஒரு தீர்மானத்தோடு இருப்பீர்கள், இன்னொரு பக்கம் ஆண்டவரை பாருங்கள். ஆண்டவர் எப்படி நம்மை குறித்து அவருடைய பார்வை, நம்மை குறித்தான அவருடைய சிந்தை, சித்தம் என்ன என்றால், இந்த வார்த்தை சொல்கிறது, அவர் யாக்கோபில அக்கிரமத்தை காண்கிறதில்லை என்று. அப்புறம் உங்க உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களுடைய குற்றங்களை, அக்கிரமங்கள் அவர் பார்க்கல, குற்றத்தை பார்க்கல. அதுக்கு மாறாக என்ன செய்கிறாராம் பாருங்களேன், அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். அப்போ ஆண்டவர் நம்ம மேல குற்றத்தையும் பாவத்தையும் அக்கிரமங்களையும் பார்த்தா நம்மோடு கூட இருக்க முடியாது. ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார் என்றால் அப்போ அவர் குற்றத்தை பார்க்கல. அப்போ நம்ம மேலே குற்றமே இல்லைன்னு அர்த்தமா? நமக்குள்ள பாவம் இல்லை என்போமாகில் அது தவறு. பாவம் இருக்கு, குற்றங்கள் இருக்கு. ஆனாலும் அதன் நடுவிலே தேவன் நமக்குள்ளேயே இருக்கிறார். காரணம் என்னன்னா, பாவம் செய்யும்படி கூடவே இருந்து உற்சாகப்படுத்துவதற்கு ஆண்டவர் இருக்கிறார். இல்லை இல்லை, அந்த பாவத்தில் மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்கி பாவத்தில் இருந்து விலகி ஓடுவதற்கு தேவையான அந்த கிருபையை கொடுத்து உங்களை ரட்சிக்கவே கூட இருக்கிறார். இந்தியாவில் சுதந்திரத்துக்காக தலைவர்கள் போராடினது எல்லாம் இந்தியாவுக்குள்ளதான். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு இந்தியர்கள் இந்தியாவுக்குள்ளேயே இருந்து தான் போராடினாங்க, இங்கிலாந்துக்கு போய் போராடலை. அதே போலதான் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இருக்கும் பட்சத்தில் தேவனும் கூடவே இருக்கிறார். அதற்கு ஒரே காரணம், அதிலிருந்து முற்றிலுமாக நாம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நமக்குள்ளேயே இருந்து பரிசுத்த ஆவியான பாவத்தை குறித்து, நீதி குறித்தெல்லாம் நமக்கு அப்படியே கண்டித்து உணர்த்தி அதிலிருந்து விடுதலையை நல்ல தப்பித்து கொள்வதான போக்கை நமக்கு உண்டு பண்ணவே கூடவே இருக்கிறார். பாருங்களேன், அதோடு மட்டுமல்லாமல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறதோடு இல்லாமல் ராஜாவின் ஜெய கம்பீரமே நமக்குள்ளதான் இருக்குது. ஆகவே ராஜாதி ராஜா, தேவாதி தேவன் எனக்குள்ள உங்களுக்குள்ள இருப்பதே ஒரு கம்பீரமான ஒரு தைரியமான காரியம். ஆகவே அந்த பாவத்தை மேற்கொள்வதற்குண்டான தைரியத்தை, பலத்தை, சத்துவத்தை, ஆரோக்கியத்தை, ஞானத்தை, கிருபையை ஆண்டவர் கூடவே இருந்து நமக்கு கொடுக்கிறாராம். ஆகவே உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாமல் ஆண்டவர் பார்க்கிற பார்வையில் உங்களை நீங்கள் பாருங்கள். ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ள இருக்கிறது. நீங்கள் ஆளுகை செய்ய பிறந்திருக்கிறீர்கள். தோற்று போக அல்ல, எந்த விஷயத்திலையும் நீங்கள் தோற்று போக உங்களை அழைக்கல தேவன். நீங்கள் ஜெயிப்பதற்காகவே கூடவே இருந்து, ஒரு ஓட்டப்பந்தய வீரனுக்கு பயிற்சியாளர் கூடவே இருந்து பயிற்சி கொடுத்து அவனை வெற்றியின் பாதையில நடத்துவது போல உங்களுக்குள்ள எனக்குள்ள அந்த பரிசுத்தாவியான தெய்வம் கூடவே இருந்து நமக்கு பல பயிற்சிகளை கொடுத்து பரிசுத்தமான நீதியான பாதையில் அனுதினமும் நடத்துவார். உங்களால் ஜெயிக்க முடியும். எந்த விஷயத்திலும் உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஒரு வெற்றியாளனே, மறந்து விடாதீர்கள். பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்கள் மேலே அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் மீறுதல்களை குற்றங்களையும் பார்க்காம ஆண்டவரே எங்களுக்குள்ள கூடவே இருந்து ராஜாவின் ஜெய கம்பீரத்தை எங்களுக்குள்ள வெளிப்படுத்தி பரிசுத்த பாதையில நடத்துகிற நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீர் விரும்புகிற பாதையில் எங்களை தொடர்ந்து நடத்தவே ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் அந்த ராஜாவின் ஜெய கம்பீரமான வாழ்வு உண்டாவதாக ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.